Hi friends, welcome to Mister Thozha channel. இனி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கெஸிங் பார்க்கணும் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நாலு fifty fifteen draw number zero எண்பத்தி ரெண்டு. போன வாரம் பம்பர் இருந்துச்சு, இந்த வாரம் அதெல்லாம் ஜீரோ எண்பத்தி ரெண்டு வருது. சிங்கிள் போர்டு ஜீரோ ஒன்று, பி போர்டு நாலு ஏழு, சி போர்டு நாலு அஞ்சு, ஆல் போர்டு ஒன்று நாலு, ஏழ்நூறு செட்டு, நானூறு set. Two digit A B zero நாலு ஜீரோ ஏழு பதினாலு பதினேழு, பிசி நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு, ஏசி ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு பதினாலு பதினஞ்சு. Four digit, three digit. Four digit வந்து எல்டி சேனலில் நாளைக்கு பார்க்கலாம். ஃபோர் டிஜிட் நாளைக்கு ஒரு மாசான வெற்றி அதில் இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணுறோம். ஃபோர் டிஜிட் சேனல் கெஸிங் எல்டி சேனலில் பார்க்கலாம். ஏபிசி ஜீரோ நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஜீரோ எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு, பாக்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பாக்ஸ். நாளைக்கு ஃபைவ் லேக்ஸ் ஃபோர் டிஜிட் பார்க்கலாம். அது எல்ஜி சேனலில் பார்க்கலாம் கெஸிங்கு. எல்ஜி சேனல் யூடியூப்பில் L G lottery guessing channel search பண்ணுங்கள். அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ எப்போ கொடுத்தாலும் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு மாதம் வின்னிங் ஃபைவ் லேக்ஸ் எடுக்கிறோம்.